இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். உடைந்து போன ஓட்டை ரெக்கார்ட் ஒரே வரி பாடலையே தொடர்ந்து ஒளிபரப்புவதைப் போல தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் கட்சி தலைவர் தொடர்ந்து ஒரே விஷயத்தை பேசிக் கொண்டிருக்கிறார். இவர் யார் என்று கேட்டால், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். அவர் சமீபத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நடிகர் விஜய் கட்சியில் எனக்கு துணை முதலமைச்சர் கொடுப்பதாக சொன்னார்கள், அவர்கள் கூட்டணியில் நிறைய சீட்டுக்கள் கொடுப்பதாக சொன்னார்கள், ஆனால் அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் நான் மறுத்துவிட்டேன். அதை போல பாமகவும் பாரதிய ஜனதா கட்சியும் இருக்கின்ற கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகிக்க மாட்டோம் என்று இவர் ஏற்கனவே பலமுறை சொன்ன கூற்றை இப்பொழுதும் சொல்லியிருக்கிறார். இதை சொல்வதற்கு ஒரு மிகப்பெரிய உளவியல் காரணம் இருக்கிறது. ஏன் இவர் நடிகர் விஜயுடைய கட்சியுடன் கூட்டணி வைக்கவில்லை என்று சொன்னால், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கின்ற நிறைய இளைஞர்கள் நடிகர் விஜய் கட்சிக்கு சென்று விட்டார்கள். அந்த கோபத்தில் அவர் நடிகர் விஜய் கட்சியுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். சரி, அது திருமாவளவனுக்கும் நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கும் இருக்கின்ற பிரச்சனை. நாம் இப்பொழுது என்ன கேட்கிறோம்? பல ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கின்ற கூட்டணியில், பாமக இருக்கின்ற கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி அமைக்காது என்று பல ஆண்டுகளாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார் திருமாவளவன். இதை சொல்வதற்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னவென்று கேட்டால், திருமாவளவன் ஒரே கூட்டணியில் இருக்கிறாராம். அவர் திமுக கூட்டணிக்கு மட்டுமே தொடர்ந்து முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறாராம். திமுக ஆட்சியில் எவ்வளவு முறைகேடுகள் நடந்தாலும் சரி, நேற்று கூட இரண்டு அமைச்சர்கள் வலுக்கட்டாயமாக பதவி பறிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது பதவி பறிப்பு தான். அவர்கள் இருவரும் மனமுவந்து ராஜினாமா செய்யவில்லை. திமுக தலைமை அவர்களை நிர்பந்தித்து ராஜினாமா செய்ய சொல்லியிருக்கிறது. ஏனென்று கேட்டால், அந்த அமைச்சர் செந்தில் பாலாஜியும் பொன்முடியும் தமிழக மக்களுடைய வெகுஜன விரோதிகளாகிவிட்டார்கள். அவர்களை தமிழக மக்கள் காரி துப்புகிறார்கள். அடிக்கடி சர்ச்சையாக பேசுவதில் பொன்முடி ஒரு மோசமான அமைச்சர். இந்த மதுபான துறையை கையிலே வைத்திருந்த செந்தில் பாலாஜி மிகப்பெரிய வசூல் மன்னன். அதிமுக அமைச்சரவையில் இருக்கின்ற பொழுதே சசிகலாவோடு இருந்த நெருக்கத்தை பயன்படுத்தி அதிமுகவில் மிகப்பெரிய வசூல் வேட்டையை நடத்தியவர். இவர் நடத்திய வசூல் வேட்டைக்காகவே திமுக அரசு அவரை மந்திரியாக்கியது.
இன்றைக்கு அவர் நடத்துகின்ற வசூல் வேட்டை மக்கள் மத்தியிலே தெரிந்துவிட்டது. நீதிமன்றம் செந்தில் பாலாஜி அமைச்சராக நீடிப்பதா அல்லது ஜாமீனை ரத்து செய்வதா என்று கேள்வி எழுப்பியதற்கு பின்னால் வேறு வழி இல்லாமல் திமுக நீதிமன்றத்தினுடைய கண்டனத்திற்கு மேலும் ஆளாக நேரிடும். ஏற்கனவே பல வழக்குகளில் திமுக அரசுக்கு நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. மேலும் பல கண்டனங்களை சம்பாதிக்க வேண்டாம் என்கின்ற ஒரே காரணத்திற்காக சாராய வியாபாரி, சாராய அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் ராஜினாமா கடிதங்களை பெற்றிருக்கிறார்கள். அதை போலவே பொன்முடியிடமும் ராஜினாமா கடிதத்தை பெற்றிருக்கிறார்கள். அதற்கு முன்பே பொன்முடியை துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து, திமுகவில் இருந்த பொறுப்பிலிருந்து அவரை நீக்கிவிட்டார்கள். அந்த கட்சிக்கு இவ்வளவு முறைகேடுகளில் ஈடுபடு ஈடுபடுகிற திமுக அரசாங்கத்திற்கு, சமூக நீதியை சாய்த்து விட்ட திமுகவிற்கு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாத திமுகவிற்கு தொடர்ந்து முட்டு கொடுப்பதை ஒரு பெரிய அரசியல் சித்தாந்தம், ஒரு அரசியல் பரிணாம வளர்ச்சி, இது ஒரு பெரிய அரசியல் ராஜதந்திரம் என்பதை போல அந்த முறைகேட்டை நியாயப்படுத்துவதற்காக தொடர்ந்து திருமாவளவன் பாமகவும் பாரதிய ஜனதா கட்சியும் இருக்கிற கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகிக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார். தமிழக வெற்றி கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இல்லை, பாமக கூட்டணியில் இல்லை. ஏன் திருமாவளவன் அந்த கூட்டணிக்கு செல்லவில்லை? ஏனென்றால் அந்த கூட்டணி ஆட்சிக்கு வருமா வராதா தெரியாது. ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி என்று ஒன்றை வைத்து அதன் மூலம் நாங்கள் தான் தமிழ்நாட்டிலே ஆட்சியை அமைப்போம் என்று சொல்லி அந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நின்று பெற்ற வாக்குகளை கூட அந்த மக்கள் நல கூட்டணியில் போட்டியிட்ட விஜயகாந்த், வைகோ, இதே திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இன்னும் சில கட்சிகள் இணைந்து பாமக தனித்து போட்டியிட்ட பொழுது வாங்கிய வாக்குகளை கூட வாங்க முடியவில்லை. ஆகவே இவருடைய செல்வாக்கு என்னவென்று தெரியும். இவர் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்தால் செல்லா காசாகி விடுவார். எந்த தொகுதிகளிலும் டெபாசிட் கூட வாங்க முடியாது. ஆகவே திருமாவளவனுடைய பலகீனம் என்னவென்று தெரியும். ஆனால் அவருடைய பலகீனத்தையே பலமாக காட்ட வேண்டும் என்பதற்காக அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி அவ்வப்பொழுது கூட்டணி மாறிவிடுகிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரே ஸ்திரமாக, ஒரே கொள்கையோடு, ஒரே உறுதியோடு திமுகவுடன் மட்டுமே கூட்டணி தொடர்கிறது என்று ஒரு சித்தாந்தத்தை, என்று ஒரு நம்பிக்கையை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக திருமாவளவன் போலியாக நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்.
நாம் கேட்பது என்னவென்று கேட்டால், அதாவது திமுகவிலேயே தொடர்ந்து நாங்கள் கூட்டணியில் இருப்போம், திமுக தான் ஒரு மிகச் சிறந்த கட்சி, திமுக ஆட்சி தான் மிகச்சிறந்த நிர்வாகம், ஸ்டாலின் தான் மிகச்சிறந்த முதலமைச்சர் என்று சொன்னால் பேசாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கலைத்து விட்டு அவர் திமுகவிலேயே இணைத்து விடலாம். அவரும் அவரை சார்ந்தவர்களையும் திமுகவில் இணைத்து ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக போட்டியிட்டவர்கள் எல்லாம் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட்டார்கள். அதை போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலிலும் இவர்கள் திமுகவில் இணைந்து திருமாவளவன் கோஷ்டி என்று ஒரு கோஷ்டியை உருவாக்கி கொண்டு அந்த கோஷ்டிக்கென்று ஒரு பத்து சட்டமன்ற தொகுதி உறுப்பினராவதற்கு அவர்களிடம் சீட்டை வாங்கி நின்று அவர்களையும் திமுக உறுப்பினர்கள் என்று சொல்லிக் கொள்ளலாம். திமுக உறுப்பினர்கள் நாங்கள் திமுகவை தான் தொடர்ந்து ஆதரிக்கிறோம் என்று சொன்னால் இவர்களுக்கு எதற்கு ஒரு தனி கட்சி? தனி கட்சி ஆரம்பித்தது எதற்கு? திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சி. அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சி என்று திருமாவளவன் இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறாரே, அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இதுவரை திமுக ஆட்சிக்கு என்ன நிர்பந்தத்தை திருமாவளவன் கொடுத்தார்? கொடுத்து என்ன அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சாதித்து கிழித்தார்? வேங்கை வயல் பிரச்சனை தீர்வு காண முடியவில்லை. இதை போல பல்வேறு பிரச்சனைகள், தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு அப்பாவி மக்கள் மீது நடக்கின்ற அடக்குமுறைகள், இந்த குறிஞ்சாங்குளம் அங்கே நடந்த ஒரு கோவில் பிரச்சனை, அதிலும் திருமாவளவனால் தீர்வு காண முடியவில்லை. தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது திமுக அரசால் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்ற, திமுக அரசால் கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக திமுக அரசிடம் பேசி வாதாடி அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்து அவர்களிடம் இவருடைய ஆதிக்கத்தை செலுத்தி தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இவர் சாதித்து கிழித்தது என்ன? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக சமூக நீதியை பற்றி வாய்கிலேயே பேசுகின்ற திருமாவளவன், அம்பேத்கரியத்தை பற்றி வாய்கிலேயே பேசுகின்ற திருமாவளவன், பெரியாரியத்தை பற்றி வாயிலேயே பேசுகின்ற திருமாவளவன், வட இந்தியாவின் சமூக நீதி தலைவர் பூலவை பற்றி வாயிலேயே பேசுகின்ற திருமாவளவன், இரட்டைமலை சீனிவாசனை பற்றி வாயிலேயே பேசுகின்ற திருமாவளவன், சமூக நீதிக்கான தலைவர்களை பற்றி புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கின்ற திருமாவளவன் இந்த நான்கு ஆண்டு கால திமுக ஆட்சியில் திமுக அரசுக்கு நெருக்கடி கொடுத்து என்ன சாதித்து கிழித்தார்? இவர் எதற்காக திமுக கூட்டணியில் தொடர்கிறார் என்பதுதான் இன்றைக்கு மில்லியன் டாலர் கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திமுகவோடு திருமாவளவன் கூட்டணி வைத்த பொழுது திமுக அன்றைக்கு திருமாவளவனுக்கு கோடிக்கணக்கான ரூபாய்களை தேர்தல் செலவுகளுக்காக கொடுத்ததாக திமுகவின் தரப்பிலிருந்தே செய்தி வெளியானது. ஆகவே இந்த முறையும் தேர்தலுக்காக அங்கிருந்து பணம் வரும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக, அந்த பேரத்திற்காக மட்டுமே திமுகவோடு கூட்டணியில் திருமாவளவன் தொடர்கிறாரே தவிர பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கின்ற கூட்டணியில் இருக்க மாட்டோம், பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கின்ற கூட்டணியில் இருக்க மாட்டோம் என்று சொல்வதெல்லாம் மக்களை ஏமாற்றுகின்ற பச பசப்பு வார்த்தைகள். இவையெல்லாம் மக்களை மதிமயக்க செய்கின்ற அடுக்குமொழி வசனங்கள். ஆவேசமாக பேசுவதாக திருமாவளவன் தமிழக மக்கள் மத்தியிலே நாடகமாடிக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு அடையாளமாகத்தான் தொடர்ந்து இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார். எந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் திமுகவோடு கூட்டணி எங்காவது திருமாவளவனால் விளக்க முடியுமா? இத்தனை ஆண்டுகள் திமுகவோடு கூட்டணியிலிருந்து திருமாவளவன் சாதித்தது என்ன? திமுகவிடமிருந்து விடுதலை சிறுத்தைகள் போராடி எந்த ஒரு நலத்திட்டத்தையாவது செயல்படுத்தி இருக்கிறார்களா என்று கேட்டால் அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் எந்த பதிலும் இல்லை. தொடர்ந்து ஒரு கட்சிக்கு எதிராக வன்மத்தை கிளப்புவது, வன்னியர் சமூகத்திற்கு எதிராக வன்மத்தை கிளப்புவது, அதன் மூலம் திமுகவிற்கு சொம்பு தூக்குவது, திமுகவிற்கு ஜால்ரா அடிப்பது, அதன் மூலம் திமுக கூட்டணியில் தொடர்ந்து தன்னை மட்டுமே பலப்படுத்திக் கொள்வது என்ற சித்தாந்தத்தில் தான் திருமாவளவன் இருக்கிறார். ஆகவேதான் வேண்டுமென்றே திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது பழியை போட்டுக் கொண்டிருக்கிறார் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.